அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, குடும்பத்தில் கஷ்டங்கள் எல்லாம் போகணும், நம்முடைய கடன்கள் எல்லாமே அடையணும், பணவரவுகள் அதிகரிக்கணும். அதற்கு வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய தாந்திரிக பரிகாரம் தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். பணத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு எவ்வளோ பணம் இருந்தாலும் அது போதுமான ஒன்றாகவே இருக்காதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பணம்ங்கிறது அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா பணம் இல்லாட்டி ஒரு அணு கூட அசையாது. பணம் இல்லாமல் நம்மளால் கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு அன்றாட வாழ்க்கையை ஓட்டி பார்க்க சொல்லுங்களேன், கண்டிப்பாக எதுவுமே முடியாதுங்க. அதே மாதிரி பணத்தை யார்கிட்டையாச்சும் நம்ம கொடுத்து இது போதும்னு சொல்கிற ஒருத்தர் கூட இந்த உலகத்தில் பார்க்கவே முடியாது. ஏன்னு கேட்டால் பணத்தோட தேவைகள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் இருக்கே ஒழிய கம்மியாகிறதே இல்லை. பணம் இருக்கிறவங்களே நிறைய பேர் இப்போ நம்ம நினைக்கிறப்ப இல்லாதவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்களாம் எத்தனை பேர் வந்து பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட பணத்தோட ஒரு விஷயத்துலேருந்து ஒரு மீண்டு வரணும், அவங்களுக்கு கஷ்டங்கள்லாம் போகணும், அப்படி பணங்கள் திருப்பி சேர்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு தான் நிறைய பேர் யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னு கேட்டால் இப்போ இருக்க எல்லாருமே வந்து normal middle class, upper middle class அது மாதிரி தான். ஏதாவது ஒரு வகையில் குடும்பத்தில் ஒரு வருமானம் வந்தால் நல்லாயிருக்கும், குடும்பத்தில் பணம் வந்து ஒரு சேகரித்து நம்ம வந்து ரொம்ப யாரும் குடும்பத்தில் செலவு பண்ணுறதே இல்லை. நம்முடைய பசங்களுக்காக வீட்டுக்காக நம்ம அப்படி தான் பண்ணுறோம். சேர்த்து வைக்கிற ஒவ்வொரு பணமும் நம்முடைய குடும்பத்துக்கு தான். அப்படி நம்மளால் முடிஞ்ச ஒரு குடும்பத்தில் ஒரு வருமானம் வந்து அது எவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த பணத்தை எப்படி சேமிக்கணும், குடும்பத்துக்குள்ளே பணமானதை எப்படி வரணும், நம்மளால் முடிஞ்ச பெண்களால் ஒரு முடிஞ்ச சின்ன ஒரு தாந்திரிக பரிகாரம் நம்ம வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அது மூலமாக குடும்பத்துக்கு நல்லது கிடச்சா அது எவ்வளோ ஒரு பெரிய நல்ல விஷயங்க. அப்படிப்பட்ட நம்மளால் செய்ய முடிஞ்ச ரொம்ப எல்லாராலையுமே செய்ய முடிஞ்ச சின்னதாக ஒரு கல்லுப்பு பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். குடும்பத்தில் நிறைய பேருங்க நம்முடைய பண கஷ்டம்லாம் தீரணும், செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கோவிலுக்கு போய் வேண்டுதல் பரிகாரங்கள் எல்லாமே நம்ம செய்வோம். அதே எல்லாம் நீங்கள் செஞ்சாலும் பரவாயில்ல, அதற்கு கூட சேர்ந்து இந்த ஒரு தாந்திரிக பரிகாரம் உங்கள் வீட்டிலே நீங்கள் செஞ்சு பாருங்களேன். ஏன்னா இந்த கல்லுப்பு வச்சு செஞ்சக்கூடிய ஒரு பரிகாரத்தை மட்டும் செஞ்சாலே போதுங்க, அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். இதற்கு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு 2 விஷயங்கள் பார்க்க போகிறோம். கல்லுப்பு வச்சுட்டு எப்பயுமே நம்ம வீட்டில் கல்லுப்பு வந்து ஒரு மண் ஜாடி இல்லாட்டி இப்போ உப்பு ஜாடின்னு சொல்லிட்டு கடையில் விற்பாங்க பார்த்தீங்களா, பீங்கானில் ஆன உப்பு ஜாடி, அதில் தாங்க வைக்கணும். அது தவிர நம்ம வந்து பிளாஸ்டிக் பாத்திரத்தில் அது மாதிரி உள்ளது வந்து நம்ம என்றைக்குமே யூஸ் பண்ணவே கூடாது. அப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற, நான் இப்போ உங்களுக்கு டெமோக்காக எங்கள் வீட்டில் இருக்க ஒரு சின்ன ஒரு மண் ஜாடி ஒன்று எடுத்திருக்கேன். இதில் வந்து கல்லுப்பு வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அது பண்ண இப்போ வந்து புதுசாக ஒரு கல்லுப்பு இப்போ எப்போவுமே எல்லா மாதமாக இருக்கட்டும் வெள்ளிக்கிழமைகளாகட்டும் நம்ம கல்லுப்பு வாங்கி வச்சுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதுவும் வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஹோரை இருக்குது பார்த்தீங்களா, காலையில் 6 to 7 அந்த டைம் கடைகள் நிறைய கடைகள் திறக்காது. அப்படி இல்லாதவங்க வந்து மதியானம் 1 to 2 இல்லாட்டி ராத்திரி 8 to 9 இந்த நேரத்தில் வந்து நீங்கள் கல்லுப்பு மட்டும் ஒரு அரை கிலோ பேக்கெட் மட்டும் நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை மட்டும் ஒரு அரை கிலோ மட்டும் அந்த நேரத்தில் வாங்கி நீங்கள் இது மாதிரி உங்கள் உப்பு ஜாடியில் கொட்டி வச்சு பாருங்களேன். நிச்சயம் குடும்பத்தில் அப்படியே கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நல்லா டெவலப் ஆகிறது நீங்களே அதை ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ இதற்கு தேவையானது மண் உப்பு ஜாடி இல்லாட்டி பீங்கான் ஜாடிங்க. இந்த உப்பு ஜாடியில் நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னு கேட்டிங்கன்னா, கல்லுப்பு எப்பயும் போல் கல்லுப்பு நம்ம நல்ல ஒரு நேரம் பார்த்து நம்ம இது மாதிரி கொட்டி வச்சுக்கிறோம். இதற்கு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த கல்லுப்புக்கு அடியில் வைக்கிற ஒரு தட்டு, இதுதான் சூக்ஷ்மமான ரகசிய பரிகாரம். நிறைய பேர் வீட்டில் இது வச்சுருக்காங்க, ஆனால் நிறைய பேர் ஷேர் பண்ணுறதே மாட்டாங்க. இந்த ரகசியத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எப்பவுமே சும்மா தான் நிறைய பேர் வீட்டில் வைப்போம், அப்படி ஜாடியில் ஆக்கி இப்படி வச்சுருவோம். அப்படி பண்ணக்கூடாதுங்க. அந்த கல்லுப்புங்கிறது ஒரு மகாலட்சுமியோட ஒரு அம்சம். அந்த உப்பு ஜாடிக்கு அடியில் நீங்கள் சில்லறை நாணயங்கள் 1 ரூபா வைக்கலாம், 5 ரூபா வைக்கலாம், 10 ரூபா வைக்கலாம். உங்கள்கிட்ட எவ்வளோ காயின்ஸ் இருக்கோ அந்த காயினை நீங்கள் அது மாதிரி வச்சுட்டு அதற்கு மேலே இந்த மகாலட்சுமி உப்புங்கிறது மகாலட்சுமி தாயார், அந்த உப்பு ஜாடி எடுத்து நீங்கள் அது மேலே வச்சு ஒரு தட்டு போட்டு மூடி தனியாக அப்படி வச்சு பாருங்களேன். குடும்பத்தில் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், பண வரவாக இருக்கட்டும். அதாவது பணம் வரவது வருதுன்னா பணம் எப்படி இப்படி வரும்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது பண வரவுக்கான முட்டுக்கட்டைகள், தடைகள், கண்ணுக்கே தெரியாத சில தடைகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த தடைகள், கட்டுக்கள் இது எல்லாமே உடையும் வீட்டில். அது மாதிரி உப்புங்கிறதே ஒரு சாமிங்க. அப்படிப்பட்ட உப்புக்கு நம்ம மரியாதை கொடுத்து ஒரு ஆசனம் கொடுத்து இது மாதிரி நீங்கள் உப்பை உங்கள் அடுப்படியில் வச்சு பாருங்களேன். நிச்சயம் செல்வமானது பல மடங்கு உங்களுடைய பண வரவுகள் குடும்பத்துக்கு வரதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம எப்பயுமே கிச்சனில் சமைக்கிறோம் பார்த்தீங்களா? சமைக்கிறப்ப உங்களுடைய வலது கை, அதாவது நீங்கள் நம்ம சாப்பிட்ற கை இருக்குது பார்த்து, நீங்கள் அடுப்பில் நிற்கிறப்ப உங்களுடைய சாப்பிட்ற கைக்கு பக்கத்தில் அந்த பக்கம்தான் எப்பயுமே உப்பு இருக்கணும். அந்த ஒரு சூக்ஷ்மமான விஷயத்தை நீங்கள் மறந்துடாதீங்க. நிறைய பேர் வந்து இப்படி மாற்றி மாற்றி ஒன்று, நிறைய பேர் கீழே இருக்கலாம், இந்த பக்கம் இருக்கலாம், அப்படி மாற்றி மாற்றி இருக்கும். அப்படி பண்ணாமல் அடுப்பு மேடையிலே இப்படி உங்களுடைய வலது கை பக்கத்தில் நீங்கள் உப்பு ஜாடி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது இன்னும் ஒரு பரிகாரம். இந்த பரிகாரம் தாங்க ரொம்ப ரொம்ப சூக்ஷ்மமான பரிகாரம். இது வந்து யாருக்குமே தெரியாமல் நம்ம இந்த ஒரு உப்பை வந்து மறைச்சி வைக்கணும். எதற்காக இப்படி பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா அதில் நிறைய காரணங்கள் இருக்குது. இதற்கு நம்ம வந்து எடுத்திருக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு குட்டியான ஒரு மண்ஜாடி எடுத்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு டெமோவுக்காக சின்னதாக ஒரு மண்ஜாடி மாதிரி காமிச்சிருக்கேன் பாருங்கள். உங்கள்கிட்ட அது இருந்தால் பண்ணலாம். இல்லாட்டி கண்ணாடி ஒரு ஜார் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ எங்ககிட்ட கண்ணாடி ஜாடியும் இல்லை, உப்பு ஜாடியும் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம காஃபி பொடி இல்லை டீ தூள் இது மாதிரிலாம் நம்ம அப்படியே கண்ணாடி வச்ச சின்னதாக ஒரு பாட்டில் மாதிரி கொடுப்பாங்க பாருங்க. இல்லாட்டி குழந்தைங்களுக்கே நம்ம ஏதாச்சும் மில்க் பவுட்ரு இது மாதிரிலாம் வாங்குறப்ப கண்ணாடி ஒரு சின்னதாக ஒரு பவுல் மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஜார் மாதிரி. அந்த ஜார் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இது நம்ம யாருக்குமே தெரியாமல் மறைச்சி வைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அந்த மாதிரி கண்ணாடி இல்லாட்டி பீங்கான் இல்லாட்டி உப்பு நம்மளுடைய சாதாரண மண் ஜாடி, இதில் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கிட்டு சின்ன சைஸில் நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க.
இதில் கல்லுப்பு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நான் கொட்டியிருக்கேன் பாருங்கள். கொட்டிட்டு இதில் 2 சூக்ஷ்மமான விஷயங்கள் நம்ம சேர்க்க போகிறோம். சேர்க்க போகிற முதல் விஷயம் விரலி மஞ்சள். இந்த மஞ்சளானது அவ்வளோ ஒரு மகிமை பெற்ற மகத்துவம் பெற்ற ஒரு விஷயம் மஞ்சள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பேர் சொல்லாதது. இதை வந்து சாயங்காலத்து 6 மணிக்கு அப்புறம் நிறைய முன்னாடி காலத்துலலாம் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. 6 மணிக்கு அப்புறம் இதோட பேரே சொல்ல மாட்டாங்க. இப்போ கடையில் போய் வாங்கினா கூட பேர் சொல்லாத அது கொடுங்கன்னு கேட்பாங்க. அப்படி சொன்னாலே எல்லா கடைக்காரவங்களுக்கும் தெரியும், நாட்டு மருந்து கடைகளில் எல்லாருக்கும் தெரியும். அதனுடைய பேர் வந்து வசம்பு. இந்த வசம்பு வந்து வீட்டில் எல்லா எப்பயுமே நீங்கள் வசம்பை வந்து நீங்கள் கையில் நம்ம குடும்பத்தில் எப்பயுமே ஒரு பேக்கெட் சின்னதாக ஒரு 10 ரூபாயோ 12 ரூபாயோ அவ்வளோதாங்க. ஒரு பேக்கெட் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எல்லா ஆன்மீக பரிகாரங்களுக்கு வசம்பு வீட்டில் இருந்துட்டாலே உங்களுக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாத முட்டுக்கட்டைகள், தடைகள் இது எல்லாம் நீங்குங்கிறது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட வசம்பு ஒரு சின்ன ஒரு துண்டு, இந்த விரலி மஞ்சள் ஒரு துண்டு. இப்போ இதில் இந்த இடத்துல கேட்கலாம், குண்டு மஞ்சள் உபயோகப்படுத்தலாமான்னு கேட்டு. அப்படி வேணாங்க, இதுக்கு வந்து நம்ம விரலி மஞ்சள் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த ஜாடியில் ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு உப்பு கொட்டிக்கோங்க. அப்புறம் ஒரே ஒரு பீஸ் மஞ்சள், ஒரே ஒரு பீஸ் வசம்பு, இது ரெண்டையுமே நீங்கள் வச்சுட்டு அதுக்கு மேலே ஃபுல்லாக உப்பை போட்டு மூடிடுங்க. அதாவது இந்த மஞ்சளும் இந்த வசம்பும் இருக்கிறது யாருக்குமே தெரியக்கூடாது. இதை வந்து உங்களுடைய ஒன்று நீங்கள் சுவாமி ரூமில் வச்சு நீங்கள் பண்ணுறதா இருந்தால் இதுக்கு ஒரு மூடி போட்டு தனியாக சுவாமி ரூமில் எப்பயும் போல், ஆனால் யாருக்குமே ஒரு தெரியாத இடத்துல நீங்கள், அதாவது யார் கண்ணுக்கும் படக்கூடாது, அதுதான் இது ஒரு சூக்ஷ்மமான ரகசியமே. அப்படி வச்சு எப்பயும் போல் நீங்கள் பாட்டுக்கு சுவாமி ரூமில் பூஜை பண்ணுறதை நீங்கள் பண்ணிட்டு வரலாம். இல்லை அப்படி எங்களால் அப்படி சுவாமி ரூமுக்கு நிறைய பேர் அது மாதிரி பண்ண மாட்டாங்க. உப்பு ஒரு சிலர் தான் வைப்பாங்க, ஒரு சிலர் வைக்க மாட்டாங்க. இல்லைம்மா எங்களுக்கு பழக்கங்கள் இல்லை அப்படிங்கிறவங்க உங்களுடைய அடுப்படியிலே யாரோட கண்ணுக்கும் தெரியாத ஒரு இடத்துல நீங்கள் தனியாக இந்த குட்டி ஜாடியை நீங்கள் தனியாக மறைச்சி வச்சுருங்க. இது மாதிரி 48 நாளைக்கு அந்த உப்பும் அந்த வசம்பு மஞ்சள் எல்லாம் அந்த உப்புக்குள்ளேயே புதஞ்சு அப்படியே ஒரு தனியாக ஒரு இடத்துல அப்படியே இருக்கட்டும். நீங்கள் இடையில போய் திறந்து பார்க்கறது அதெல்லாம் எதுவுமே வேணாங்க. 48 நாளைக்கு அப்புறம் ஒரு மண்டலம், அதுக்கப்புறம் அந்த கல்லுப்பை நல்லா தண்ணியில் கரைச்சி கால்படாத இடத்துலையோ கிச்சன் சிங்க்லேயோ நீங்கள் ஊற்றிடலாம். அதே வசம்பு மஞ்சள் திருப்பி இன்னொரு அடுத்த தடவை 48 நாளைக்கு அப்புறம் மீண்டும் ஒரு முறை திருப்பி நீங்கள் அதை வந்து திருப்பி ஃபில் பண்ணி இதே வசம்பு மஞ்சளும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை தூக்கி போடலாம், நம்ம தேவையே இல்லை. அதே பரிகாரத்துக்கு நீங்கள் திருப்பி எடுத்துக்கலாங்க. இவ்வளவு தாங்க. இப்படிப்பட்ட மிக ரொம்ப எளிமையான பரிகாரம். பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். செய்யறதுக்கு நமக்கு எவ்வளோ நேரங்க ஆகும்? ஒரு 5 நிமிஷம் ஆகுங்களா இது பண்ணுறதுக்கு? இது மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். இது எந்த நேரத்தில் நம்ம பண்ணலாம் வீட்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் வரக்கூடிய சுக்கரஹோரை, செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய செவ்வாய் ஹோரை 6 to 7 வரும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். எங்களால் அப்படி அந்த 6 to 7 பண்ணவே முடியலமா, இல்லை குளிச்சுட்டு பண்ணணுமா குளிக்காமல் பண்ணணுமா நிறைய டவுட் இருக்கும். ஏன்னா நம்ம 48 நாளைக்கு ஒரு தடவை தான் இந்த ஒரு சின்ன தாந்திரிக பரிகாரம் பண்ணுறீங்க. குளிச்சுட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைம்மா எங்களுக்கு அந்த டைமில் பசங்களெல்லாம் அனுப்பணும், எங்களால் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க அதே கிழமையில் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வர மதியான நேரம் எடுத்துக்கலாம். 1 to 2 இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் நமக்கு ஒரு நல்ல அந்த ஹோரையோட நேரம். அதனால் எதுக்காக அந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை எடுக்கணும்னு கேட்டால், செவ்வாய்க்கிழமை எப்பயுமே நம்முடைய கடன்கள் அடையிறதுக்காக இருக்கட்டும், பண வரவுக்காக இருக்கட்டும், நம்ம இந்த மாதிரி இந்த தாந்திரிக பரிகாரங்கள் செய்கிறப்ப அது பல மடங்கு நமக்கு வேலை செய்யும். அதே தான் வெள்ளிக்கிழமைக்கும். வெள்ளிக்கிழமைங்கிறது ரொம்ப ரொம்ப அது மகாலட்சுமியோட அம்சம். நல்ல சுக்கிர ஹோரையில் பண்ணுறப்ப நமக்கு ரொம்ப பலன் கொடுக்குங்க. இந்த சக்தி வாய்ந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் கண்ணு முன்னாடியே குடும்பத்தில் கடன்கள்லாம் அடைஞ்சு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த பதிவானது உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.